எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்லை. எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். என் வாழ்விலும் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து நிறைவேற்றுவீர். என் வாழ்விலும் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து நிறைவேற்றுவீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை.
உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை. அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்காக யாவும் செய்து முடிப்பே. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்காக யாவும் செய்து முடிப்பீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை. எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்லை. எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்லை.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நம்ம வேதத்தில் ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு அதை குறித்து நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு திருமுறை கூறுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உனக்கு உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை கூறுவேன். இந்த நாளில் பாருங்க, போதனை இல்லாம கவுன்சிலிங் இல்லாம எத்தனையோ ஜனங்கள் கஷ்டப்படுறாங்க, உங்களுக்கு தெரியும். இந்த நாளில் ஒரு குடும்பம்னு இருந்தா அந்த குடும்பத்துல பெரியவங்களுடைய கவுன்சிலிங்கை அதிகமாக யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, விரும்ப மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக யூத் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றதை கேட்குறாங்க. அது நல்லதா கெட்டதான்னு அவங்களுக்கு தெரியாது. அதுபோல் அநேக குடும்பங்களில் மனைவி ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க தங்க வீட்டில் இந்த கவுன்சிலில் கேட்க மாட்டேங்கிறாங்க, வேற யார்ட்டையோ போய் கேட்குறாங்க. எத்தனையோ குடும்பங்கள் பாழாகுது, எத்தனையோ குடும்பங்கள் இந்த நாட்களில் பிரிஞ்சு கிடக்குது. குறிப்பாக மீடியா மூலமாக எத்தனையோ பிரிவினைகள். நீங்கள் இந்த நாட்களில் எந்த நியூஸை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், எதுவுமே பக்தி விருத்திக்குரிய நியூஸ் கிடையாது. அவங்களுக்கு சரியான ஆலோசனையும் இல்லை, அவங்களுக்கு சரியான போதனையும் இல்லை. நம்ம நம்மை போதிக்கக்கூடிய ஒரே தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்க மைண்டில் வச்சுக்கோங்க. சிலவங்க சொல்லுவாங்க, என்னை விடைக்கும் வயசுல பெரியவங்க, என்னை விடைக்கும் ஆவிக்குரிய ஜீவத்துல எக்ஸ்பீரியன்ஸ்ல பெரியவங்க எனக்கு டீச் பண்ணிட்டு சொல்லுவாங்க. அது நடக்கிற காரியம் கிடையாது. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே முப்பது வயசுல தான் அவருடைய ஊழியங்களை ஆரம்பிச்சாரு. மூன்று வருஷம் தான் அந்த உலகத்துல அவர் என்ன செஞ்சாரு, ஊழியங்களை செஞ்சாரு, போதனை செஞ்சாரு. பக்கா யூத்து. நல்லா கவனிங்க நீங்க. ஆஹ் தயவுசெய்து சின்ன பிள்ளைன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் ஆலோசனையோ அல்லது போதனையோ நம்ம த தள்ளக்கூடாது. காரணம், கர்த்தர் சொன்னா அது சரியா இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, திருமறை கூறுகிறது ஏசாயா ரெண்டு மூணு. கர்த்தருடைய ஆவின்னு உங்களுக்கு தெளிவா சொல்லிக் கொடுப்பாரு. ஏசாயா ரெண்டு மூணு, திரளான ஜன ஜனங்கள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்திற்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் பாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதையில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சியோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படுமா. சியோனிலிருந்து வேதம், எருசலேமிலிருந்து கர்த்தருடைய வசனம். காரணம், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவருடைய பாதையில நடப்போம். இந்த நாட்களில் ஒரு சில மக்களை பார்க்கிறேன், கரெக்டா அவங்க தேவனுடைய ஆலயத்துக்கு சரியா வராங்க. அந்த இடத்துல போதிக்கப்படக்கூடிய போதனைகளை மிகவும் சரியா கேட்கறாங்க, ஆலோசனைகளை கரெக்டா கேட்கறாங்க. அவங்களோட வாழ்க்கை ரொம்ப அருமையா இருக்குது, ரொம்ப வித்தியாசமா இருக்குது, ரொம்ப ஆசீர்வாதமா இருக்குது. கர்த்தர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா பன்னெண்டு பன்னெண்டுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொல்லுவாரு, நீங்கள் பேச வேண்டியவைகளை ஆவியானவர் அந்நேரத்தில் உங்களுக்கு போதிப்பார். பழைய ஏற்பாட்டு நாட்களில பிதாவாகிய தேவனாக, வார்த்தையின் மூலமாக, தரிசனத்தின் மூலமாக, சொப்பனங்கள் மூலமாக, தன்னுடைய ஊழியக்காரங்க மூலமாக தேவன் அவருடைய ஜனங்களோடு கூட பேசினார். புதிய ஏற்பாட்டு நாட்களில் பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொன்னாரு, சத்திய ஆவியாய் அவர் உங்களுக்கு வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் வழி நடத்துவார். இந்த இடத்துல சீஷர்கள் சொல்றாரு, நீங்கள் பேச வேண்டியவைகளை ஆவியானவர் அந்நேரத்துல உங்களுக்கு போதிப்பார். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒரு பேர் உண்டு, நல்ல போதகர். என்ன பேரு? நல்ல போதகர். யாரா இருந்தாலும் சரி, ஒரே போதகர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த நாளில ஆவியினர் மூலமாக வசனங்களை நமக்கு நல்ல தெளிவா அவர் என்ன செய்றாருன்னா அவர் வெளிப்படுத்தி கொடுக்கிறாரு. ஒருபோதும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போதிக்கக்கூடிய தேவனை, அவர் கொடுக்கக்கூடிய போதனைகளை, ஆலோசனையை ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, அல் தட்டவே கூடாது. ரெண்டு விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். திருமறை கூறுகிறது, தேவனாய கர்த்தர் வார்த்தையின் மூலமாக நமக்கு முதல்ல அவர் என்ன செய்றாருன்னா ஆலோசனை கொடுக்கிறாரு, வார்த்தையின் மூலமா போதிக்கிறாரு. இரண்டாவது, அந்த வார்த்தைகள், அந்த தேவனுடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுது நமக்கு சரியாட்டு நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னா, நீங்க வேதத்தை வாசிக்கும் போது, தேவனுடைய பாதத்துல நீங்க அமர்ந்து இருக்கும் போது, வரங்கள்ல ஒரு ரெண்டு வரங்கள் உண்டு. ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்தும் வசனம். எந்த நேரத்துல எப்படி நம்முடைய வாழ்க்கையில வேதத்தினுடைய காரியங்களை நம்ம கரெக்டா எடுத்துக்கொண்டு அதன்படி நீங்க வாழ்றது. ஆஹ் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டுல எழுதப்பட்டிருக்குது, ஆஹ் நடக்க வேண்டிய வழி. ஏசாயா ரெண்டு மூணுல எழுதப்பட்டிருக்குது, செல்ல வேண்டிய பாதை. உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் தான் உங்களுக்கு போதிக்கிறாரு, ஆண்டவர் தான் உங்களுக்கு நடக்க வேண்டிய வழியை அவர் காண்பித்து கொடுக்கிறாரு, அவர் தான் உங்க மேல கண்களை வச்சு அவர் என்ன செய்றாரு, ஆலோசனை சொல்றாரு. ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினேழு பதினெட்டுல வரும், இஸ்ரவேலின் பரிசுத்தராக இருக்கிற உன் மீட்பராகிய கர்த்தர் சொல்கிறதாவது, பிரயோஜனமா இருக்கிறவர்களே உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாய கர்த்தர் நானே. என் கற்பனைகளை கவனித்தேயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமான நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும். நல்லா கவனிங்க, மனுஷங்களை நம்பாதீங்க. எந்த மனுஷனும் மாயை என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. எந்த மனுஷனா இருந்தாலும் சரி, எந்த மனுஷியா இருந்தாலும் சரி, எந்த ஊழியம் செய்யக்கூடிய ஊழியக்காரனா இருந்தாலும் சரி, ஊழியக்காரியா இருந்தாலும் சரி, தங்களை வரைக்கும் அடுத்தவங்க டாப்ல போகணும்னு விரும்புனதா சரித்திரமே கிடையாது. யாரா இருந்தாலும் அப்படித்தான். அவங்கவுங்க அவங்க வாழ்க்கையில முன்னேற பார்ப்பாங்க. நாங்க இன்னைக்கு எத்தனையோ ஊழியக்காரங்களை போக்குறோம், எத்தனையோ ஊழியக்காரிகளை போக்குறோம், எத்தனையோ விசுவாச ஜனங்களை போக்குறோம். எல்லாருமே கிறிஸ்துக்குள்ள அங்க ஃபேர்னு சொல்றாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க என்ன செய்றாங்கன்னா வெற்றி கொடி நட்டு அவங்க என்ன செய்றாங்க, வேகமா போயிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஒரு காரியம் பார்த்துக்கிடுங்க, யாராக இருந்தாலும் சரி, கர்த்தரை பிடிச்சுக்கிட்டாங்கன்னா, அவருடைய வார்த்தையை பிடிச்சுக்கிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆஹ் அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைகிற கண்டடைகிறான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்துல கவுன்சிலிங் வேணும்னா நான் எப்பவுமே ஒரு நாற்பது நாள் பாஸ்டிங் போடுவேன், ஏழு நாள் பாஸ்டிங் போடுவேன், மூணு நாள் பாஸ்டிங் போடுவேன். தனியாக போய் உட்காந்துக்குவேன். தேவ சமூகத்தில் உட்காந்து நாங்கள் என்ன செய்றோம், தேவ சமூகத்தில் ஆலோசனை கேட்குறோம். அவர் வார்த்தையின் மூலமா பேசுறாரு. அந்த ஆவியின் வழிநடத்தல் எங்களுக்கு மிகவும் தெளிவாக இருக்கும். நான் கிறிஸ்துவுல வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அடிக்கடி ஒரு வருஷத்துக்கு அநேக நாட்கள் உபவாசம் இருப்பது உண்டு. எனக்குன்னு சில ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்கள கூப்பிட்டு நான் காட்டுக்கு போயிடுவேன், உட்காந்து நல்லா ஜெபம் பண்ணுவேன். அப்போ நல்லா ஜெபம் பண்ணுவோம். தனித்தனியாக உட்காந்து நாங்கள் என்ன செய்வோம், தேவசமத்தில் தியானம் பண்ணுவோம். அங்கே போய் உட்காந்து ஜெபம் பண்ணும்போது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் கரெக்டாக கைட் பண்ணுறாரு, கரெக்டாக டீச் பண்ணுறாரு. இப்போ கூட சமீப சமீப காலம் மட்டும் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் கொல்லிமலை போயிட்டு வந்தோம். ஒரு மூணு நாள் பாஸ்டிங் கூட தேவசமத்தில் உட்காந்து நாங்கள் நல்லா ஜெபம் பண்ணோம். ஏன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தால் மூப்பருக்கு ரெண்டு பிரச்சனையாக இருக்கும், பாஸ்டர்ஸுக்கு அஞ்சு பிரச்சனை இருக்கும், அதிகமாக இருக்கும். அப்போ தேவசமத்தில் உட்காந்து நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். ஆண்டவர் நல்ல ஆலோசனை கொடுக்குறாரு. வேதத்தின் மூலமாக இந்த கர்த்தருடைய ஆவியினை சகல சத்தியத்துக்குள்ளும் வழி நடத்துறாரு. கொல்லிமலைக்கு போய் நாங்கள் நாலு பாஸ்டர்ஸாக உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். எனக்கு அவ்வளோ பிரச்சனையோடு போனேன். இந்த பிரச்சனையில பாதி எனக்கு சால்வ் ஆயிடுச்சு. ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் என்ன செய்றாரு, அருமையான கவுன்சிலிங் கொடுக்குறாரு. உட்கார்றோம், டிஸ்கஷன் பண்றோம், அவங்க பிரச்சனையை ஷேர் பண்ணிக்கிடுறோம், ஒருத்தருக்காக ஒருத்தர் ஜெபம் பண்றோம். ஆண்டவர் பேசுறாரு. நம்ம தெய்வம் பேசக்கூடிய தெய்வம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்திட்டு போனோம். அவன் பாருங்க, ஆண்டவர் என்ன சொன்னாரு, யாத்திராகமம் நாலு பன்னெண்டுல, கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ போ, நான் உன் வாயோட இருந்து நீ பேச வேண்டியது உனக்கு போதிப்பேன் என்றார். தேவனுடைய பாதத்துல காத்திருக்கும் போது, தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது தேவனாய கர்த்தர் என்ன செய்றாருன்னா வார்த்தையின் மூலமா பேசுறாரு. அந்த சூழ்நிலையில அந்த இடத்துல நம்ம எப்படி நம்ம நடக்கணும், கர்த்தர் அவருடைய ஆவியானவர் மூலமாக நம்ம சரியா அவர் கைட் பண்றாரு. இந்த அனுபவங்கள்லாம் ஓரளவு ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி ஆனா நல்லா கிடைக்கும். தயவு செய்து கவுன்சிலிங்காக மனுஷங்கிட்ட ஓடாதீங்க, கவுன்சிலிங்காக ரிலேட்டிவ்ஸ்ட ஓடாதீங்க, கவுன்சிலிங்காக நீங்க தயவு செய்து வயசுக்கு பெரியவங்கன்னு போகாதீங்க. நீங்க அபிஷேகிக்கப்பட்ட பிள்ளைகளா இருந்தா, நீங்க ஆண்டோடைய பிள்ளைகளா இருந்தா, உங்க கையில வேதம் இருந்ததுன்னா வேதத்தை நல்லா படிங்க, வேதத்தை நல்லா தியானம் பண்ணுங்க, நீங்க தேவசமத்துல உபவாசத்தோடு காத்துருங்க. ஆண்டவர் உங்கள்ட்ட பேசுவாரு. அவன் பேசுறோம் இல்லைங்களா, ஒரு பாட்டு பாடுறோம், பேசும் தெய்வம் நீர், பேசாத கல்லோ மரமோ அல்ல என்று. நல்லா கவனிங்க, பாட்டு போனா போதாது, நம்முடைய வாழ்க்கையில அதை என்ன செய்யணுமோ அனுபவமா எடுத்துக்கணும். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னைக்கும் பேசக்கூடிய தெய்வமா இருக்கிறாரு. அந்த நாட்கள்ல பாருங்க, ஆதாம்கிட்ட பேச ஆரம்பிச்சவரு யார்கிட்ட? ஆதாம்கிட்ட பேச ஆரம்பிச்சவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் அவங்க ஜனங்களோட பேசுறாரு, இந்த ஜனங்களுக்கு ஆலோசனை சொல்றாரு. நீங்க எந்த அளவு இருதயத்திலும் செவிகளிலும் விருத்தசேதனம் உள்ளவங்களா இருக்கிறீங்களோ, நீங்க எந்த அளவு தேவன் கூட ஒன்றிய ஒன்றித்து வாழ்கிறீங்களோ அந்த அளவு தேவன் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாரு, தேவன் உங்களுக்கு போதனை கொடுப்பாரு. உங்களோட வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு எதுவாக மாற்றினாரு. திக்குவாய் மந்தனாய் அந்த அந்த மோசேயை கொண்டு ஆண்டவர் என்ன செஞ்சாருன்னா ஆறு லட்சத்துக்கும் அதிகமான புருஷனுக்கு அவர் என்ன செஞ்சாரு, கேட் பண்ணாரு. அது போல பாருங்க, மோசே இறந்ததுக்கு பின்னாடி இவர் யாரு, நம்ம யோசுவா பயந்து நிற்கும் போது ஆண்டவர் என்ன செய்றாருன்னு சொன்னா அவர் மூலமா என்ன செய்றாரு, இந்த ஜனங்களை வழி நடத்துறாரு. அப்போஸ்தலர்கள் இயேசு மறைஞ்சதுக்கு பின்னாடி பரிசுத்த கூட போய் உட்கார்ந்து என்ன செய்றாருன்னு அவங்கள வழி நடத்துறாரு. எத்தனையோ காரியங்கள் நம்ம வேதத்துல நம்ம பார்க்கிறோம். நீங்க கூட உங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே நீங்க என்ன செய்யுங்க, தேவனுடைய போதனையில கேளுங்க. நீங்க நடக்க வேண்டிய வழியை நீங்க ஆண்டோட சமூகத்துல நீங்க என்ன செய்யுங்க, உட்கார்ந்து நீங்க தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு ட்ரிப்பும் நீங்க என்ன செய்யாதீங்க, காவடி எடுத்துக்கிட்டு மனுஷங்கிட்ட ஓடாதீங்க, மனுஷன்கிட்ட ஓடாதீங்க, வயசுக்கு பெரியவங்கன்னு ஓடாதீங்க, சொந்தக்காரங்கன்னு ஓடாதீங்க. முதல்ல நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு சொல்லாத பட்சத்துல நீங்க என்ன செய்யுங்க, அடுத்தபடி உங்களை யார் நேசிக்கிறாங்களோ அந்த மனுஷங்கள்ட்ட போ நீங்க போங்க. வசனம் தெளிவா சொல்லுது, நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காண்பிப்பேன், உண்மையில என் கண்ணை வைத்து ஆலோசனையை சொல்லுவேன். நான் எல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, சபையா இருந்தாலும் சரி, பர்சனலா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்வாரத்துடைய காரியங்களா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, தேவசமத்துல உட்காருங்க, காத்துருங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு போதனை சொல்லுவாரு. தேவன் உங்களை என்ன செய்வாரு, தன்னுடைய ஆவியானவர் மூலமாக வழி நடத்துவார். நல்ல டாப்ல வரலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தாவே, இந்த வார்த்தையின்படியே நீர் உம்முடைய ஜனங்களை போதிப்பீராக, நடக்க வேண்டிய வழியில் அவர்களை நடத்துவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.